வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Balaji அலைஸ் bhavishyamarg குருமார்க்கத்துடன் இன்னைக்கு டாபிக் உள்ள போவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் வீடு அப்படின்ற ஒரு டாபிக். ஸோ இப்போ இந்த இரண்டாம் வீடு அப்படின்றது என்ன தரும் அல்லது இரண்டாம் வீட்டில் உள்ள ரகசியங்கள் என்னன்றதை நம்ம பார்ப்போம். சரி, பொதுவாகவே இரண்டாம் வீடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லிடுவோம். அதுதான் பிரைமரியாக மூல காரகத்துவங்கள் அல்ல ஆதிபத்தியங்கள் அப்படின்றது பெரும்பாலான ஜோதிடர்கள் எடுத்துருவாங்க. பட் இந்த ரெண்டாம் வீடு நற்சிந்தனையை தரும், திட சிந்தனையை தரும், தர்மம் செய்யும் எண்ணத்தை கொடுக்கும். நிறைய இருக்கு அதுக்குள்ள ஆதிபத்தியங்கள். ரெண்டாம் வீட்டு ஆதிபத்தியங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய அமைப்புகள் இருக்கு. அதாவது வந்து வாக்கு அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு மட்டும் கிடையாது, நாக்கு. அப்ப அந்த நாக்கு சுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில அமைப்புகள். இந்த மனிதர் வந்து நாக்கு சுத்தம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான அமைப்புகள். அப்ப நாக்கு சுத்தம் அப்படின்னா என்ன? சொன்ன சொல்லை காப்பாற்றுதல். அப்ப அந்த சொன்ன சொல்லை காப்பாற்றுதல் அப்படின்றது எதிலிருந்து வருது? அஞ்சாம் வீட்டிலிருந்தும் லக்னத்திலிருந்தும் வரக்கூடிய அமைப்புகள். ஸோ அப்போ இந்த சொன்ன சொல்லை காப்பாற்றும் நாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு ரெண்டாம் வீடு தேவைப்படுது. அதே ரெண்டு, அதுக்கப்புறம் அது உள்ள உட்கார்ந்த கிரகங்கள் எப்படி வேலை செய்யும்ன்றது ஜென்ரல், அது அடுத்த அமைப்புகள். நம்ம அதுக்குள்ள போறது இல்லை. இந்த ரெண்டாம் வீட்டோடைய ரகசியங்கள் தான் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் என்ன? ரத்த சம்பந்தம் உள்ள உறவினர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்ப ரத்த சம்பந்தம் உள்ள உறவினர்கள் யாராரு? உங்க மனைவி ரத்த சம்பந்தம் உள்ள உறவினர்கள்ல வரமாட்டாங்க. உங்கள் மனைவியோ அல்லது கணவனோ ரத்த சம்பந்தம் உள்ள உறவினர்கள்ல வரமாட்டாங்க. அவங்க குடும்பம் என்ற அமைப்புக்குள் வருவாங்க. ஏழாம் வீடு தான் ரத்த சம்பந்தம் இல்லாத உறவினர்கள்ல தான் மனைவி அல்லது கணவன் வருவாங்க. பட் இது ரெண்டாம் வீடு, ரெண்டும் ஏழும் கனெக்ட் அப்படின்றதுனால குடும்பம் அப்படின்றதுல மனைவி வந்துருவாங்க. ரத்த சம்பந்தம் உள்ள உறவினர்கள் அப்படின்றது என்னன்னா உங்களுடைய குழந்தைகள் ரத்த சம்பந்தம் உள்ள உறவினர்கள், உங்களுடைய தம்பி, சகோதரி, சகோதரன், அண்ணன், அக்கா, அதுக்கப்புறம் வந்து அம்மா, அப்பா, இவங்கெல்லாம் வரும் ரத்த சம்பந்தம் உள்ள உறவினர்கள். நாலாம் வீடு தான் அம்மா மற்றும் ஒன்பதாம் வீடு தான் அப்பா அப்படின்றது பிரதானமாக இருந்தாலும் இரத்த சம்பந்தம் உள்ள உறவினர்களிடம் பிரச்சனை அப்படின்னு வந்து ரெண்டாம் பாவகத்துக்கு வழியா எடுக்கும்பொழுது 4ம் 9ம் துணை நிற்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து ரெண்டாம் பாவகத்துடைய அமைப்பு. ஸோ அப்போ இதுக்கு அடுத்தது என்ன இருக்கு? தனம்.
ஒரு மனிதனுக்கு தனம் வேணும். தனம் இருந்தால் நமக்கு வந்து தனம் இருக்கு, கைக்கு வருது, எவ்வளவு சம்பாதிக்கிறோம் அப்படின்றது இந்த இரத்த சம்பந்தம் இந்த 2ஆம் வீட்டு வழியாகத்தான் வரும். என்ன தனம் கொடுக்க போகுது, எவ்வளவு தனம் நம்ம வந்து வாங்க போறோம், சம்பளமாக வாங்க போறோம் அப்படின்றது. ஏன்னா இங்கே தான் குருவுடைய கனெக்ட் வரும். குரு 10ஆம் இடத்துல இருந்தா 2ஆம் வீட்டை பார்ப்பார். குரு 8ல இருந்தாலும் 2ஆம் வீட்டை பார்ப்பார். குரு 6இல் இருந்தாலும் 2ஆம் வீட்டை பார்க்கும் அமைப்பு குருவுக்கு உண்டு. ஓகே, 7ஆம் பார்வை எல்லா கிரகத்துக்கும் இருக்கு அப்படின்னாலும் இந்த விசேஷ பார்வையில குரு மட்டும்தான் 10ல இருந்தும் 6ல இருந்தும் 2 கனெக்ட் பண்றது. ஏன் கனெக்ட் பண்றாருன்னா, வேலை செஞ்சா காசு, தொழில் பண்ணினா காசு அப்படின்ற அடிப்படையில 10ல இருந்தா தொழில் மூலமாக, 6ல இருந்தா வேலை மூலமாக அப்படின்ற அடிப்படையில வரும். ஸோ இப்போ இந்த 2ஆம் வீடு அப்படின்றதுக்கு நிறைய ஆதிபத்தியங்கள் உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம வந்து கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். வெறும் தனம், குடும்பம், வாக்கு அப்படின்றது மட்டுமே இல்லாமல் இன்னும் நிறைய நிறைய அமைப்புகள் 2ஆம் வீட்டுக்குள்ள இருக்கு. உதாரணத்திற்கு ஒரு கார் வாங்க போறீங்க. உங்களுக்கு 2ஆம் வீடு துணை போனால்தான் கார் வாங்க முடியும். தனம் வந்தா தான் கார் வாங்க முடியும். அப்போ அந்த அமைப்புக்குள்ள யோசிச்சு பாருங்க. அப்போ கார் வாங்க போறோமோ இல்லை வீடு வாங்க போறோமோ, 2ஆம் வீட்டோடைய தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். 2ஆம் அதிபதியுடைய தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பொருளாதாரத்தோடைய எவ்வளவு பொருளாதாரம் நம்ம கிட்ட சேர்ந்துருக்கு, அதுதான் தனம். ஒரே வார்த்தையில முடிஞ்சிடறோம், தனம் அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய குடும்ப அமைப்புகள் எல்லாத்துக்குமே ஒரு பாவகம் மட்டுமே துணை புரியாது. லக்ன பாவகத்தை எடுத்தோம் அப்படின்னா உங்களுடைய சிந்தனை எப்படின்றத பொறுத்து தான். இப்போ 2ஆம் பாவகம் எப்படி வேலை செய்யும்னா, உங்களுடைய சிந்தனையை பொறுத்து 2ஆம் பாவகத்தை வைத்து 4ஆம் பாவகத்தையும் மற்றும் 6ஆம் பாவகத்தையும் வைத்து வீடு வாங்க போறீங்களான்ற அமைப்பு வரும். ஒரு பாவகம் மட்டுமே தனித்து எந்த நாளும் செயல்படாது, படவே படாது, செயல்படவே படாது. உதாரணத்திற்கு ஒரு நாள் நம்ம என்னென்ன பண்றோம் அப்படின்னு எடுத்தோம்னா, நம்ம காலையில எழுந்துக்கிறோம், குளிக்கிறோம், வேலைக்கு போறோம், சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் வந்து இரவு நேரத்துல கொஞ்ச நேரம் சாயந்தர நேரத்துல பசங்களோட இருக்கும். அதுக்கப்புறம் மனைவியோட சந்தோஷமா இருக்கும், கணவனோட சந்தோஷமா இருக்கும். அதுக்கப்புறம் ராத்திரி படுத்து தூங்குறோம். இது எல்லாத்துக்குமே 12 பாவகமும் துணை நிற்கும். இதுதான் உண்மை. அதுபோல 2ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் ப்ரிடாமினண்டாக இந்த அமைப்புகள் தான் இருக்கு. இதை வைத்துக்கொண்டு துணை பாவகங்களை வைத்துக்கொண்டு கணக்கு போடணும். ஒரு உதாரணத்திற்கு செவ்வாய் மிகவும் கெட்டு இருக்கு, ராகுவோட கெட்டு இருக்கு. சனி 2ஆம் பாவகத்தை பார்க்கிறார். செவ்வாய் ராகுவுடன் சேர்ந்து கெட்டுவிட்டது.
சனி 2ஆம் பாவகத்தையும் பார்த்து செவ்வாயையும் பார்க்கிறார்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு தான். செவ்வாயையும் பார்க்கிறார். கண்டிப்பாக செவ்வாய் தசை இல்லைனாலும் பரவாயில்ல, சனி தசை ராகு புக்தி, சனி தசை செவ்வாய் புக்தி அமைப்புகளில் இரத்த சம்பந்த உறவினர்களாகிய உங்களுடைய கூட பிறந்தவர்களிடம் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். 11ஆம் வீடாக இருந்தால் மூத்தவர்களுடைய பிரச்சனை இருக்கும். 3ஆம் வீடாக இருந்தால் இளையவர்களுடைய பிரச்சனை இருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆக துணை பாவகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பாவகத்தை வச்சு எதுவும் நடக்காது. இது எல்லாத்துக்கும் லக்ன பாவகம் முக்கியம். உங்கள் எண்ணம் சிந்தனை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஆக திட சிந்தனை வேணுமா 2ஆம் பாவகம், தர்ம குணம் வேண்டுமா 2ஆம் பாவகம், சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டுமா 2ஆம் பாவகம், சொன்ன சொல்லை காப்பாத்தாதே இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கா அதுவும் 2ஆம் பாவகம், குடும்பம் 2ஆம் பாவகம், உங்களுடைய பணம் எவ்வளவு சம்பாதிப்பீர்கள் 2ஆம் பாவகம், இரத்த சம்பந்தம் உள்ள உறவினர்கள் எல்லாருமே 2ஆம் பாவகம். இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம் காரகத்துவங்கள், ஆதிபத்திய காரகத்துவங்களை. புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து ஒரு 2ஆம் பாவகம் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு சில ரகசியங்கள். இதுல வந்து இன்னும் ஒவ்வொரு கிரகங்களும் உட்காரும் பொழுது அந்த கிரகங்களுடைய தன்மைக்கு ஏற்ப ரெண்டுலயே செவ்வாய் உட்கார்ந்துட்டு இருக்கு ராகுவோட, ரெண்டுலயே செவ்வாய் ராகுவோட உட்காந்துட்டு இருக்கு. சனி பார்க்கல, யாருமே பார்க்கல. கண்டிப்பாக ரத்த சம்பந்த உறவினர்களுடன் சண்டை வரும், 100% வரும். எந்த மாற்று கருத்தே வேண்டாம். சனிதான் பார்க்கணுன்ற அவசியமே இல்லை, கண்டிப்பாக வரும். பாருங்க, தம்பி அல்லது அண்ணா அவங்களோட சண்டை போடுவாங்க. 2ஆம் பாவகத்தில் சனி அமர்ந்திருக்கு. நான் உதாரணம் தான் சொல்றேன். 2ஆம் பாவகத்தில் சனி அமர்ந்திருக்கு. ஸோ இந்த சனி 10ஆம் அதிபதியாக இருக்கார் அப்படின்னு வச்சுப்போம். மேஷ லக்னம்னு வச்சுப்போமே. மேஷ லக்னத்துக்கு 2ல சனி உட்காந்துட்டு இருக்கு. சனி தசை வருது, உங்களுடைய தனத்தை கெடுக்க போகிறார்னு அர்த்தம். 10ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல உக்காந்துக்கிட்டு அங்க நல்லதை செய்ய போறார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தனத்தை கெடுப்பார். 2ஆம் வீட்டை கெடுத்து தான் பலன் செய்வார். அப்போ 2ஆம் வீடு அப்படின்ற 10ஆம் அதிபதி தானே 2ஆம் வீட்டுல உட்கார்ந்து இருக்கார். அவர் ஜீவனத்தை கொடுக்கக்கூடியவர் தன வீட்டில் அமர்ந்திருப்பது தனத்தை கெடுத்து. அப்போ வாயால பேசி ஒரு பிரச்சனை வந்து தனம் கெடக்கூடிய அமைப்புகள் அப்படின்றதுக்குள்ள போகணும். ஏன்னா 10ஆம் பார்வையாக அவர் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டை பார்ப்பார், லாபஸ்தானத்தை பார்த்து கெடுப்பார். அவர் பார்வையும் ஒரு அமைப்புகளுக்குள்ள வரும். ஸோ இந்த மாதிரி மற்ற கிரகங்கள் சேரும் பொழுது குரு 2ஆம் வீட்டோட உட்காந்துட்டு இருக்கார், நல்லது. குரு தசை நடக்குதா, ரொம்ப நல்லது. இதே ரிஷப லக்னத்திற்கு 2ஆம் பாவகத்தில் குரு அமர்ந்திருக்கார், குரு தசை வரப்போறார், பிரச்சனையை கொடுப்பார். அவர் 6ஆம் அதிபதி.
ஸோ பாவக அடிப்படையில் 2ஆம் வீட்டு தன்மைகள், அதில் அமர்ந்த கிரகங்கள் உட்காரும் பொழுது ஒவ்வொரு கிரகத்துடைய தன்மைகளை பொறுத்து 2ஆம் வீடு செயல்படும் அப்படின்றது தான் உண்மை. சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.